மம்மி, திவாலி வருதுல்ல, அதனால உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு அண்ணி.
நல்லா இருக்குமா.
இன்னைக்கு பாருங்க, நான் வரேன்.
அம்மா, காலையில தான்மா பார்த்தேன். பெரிய பேக் எடுத்துட்டு போனாங்கம்மா உள்ள. அவங்க அம்மாவுக்கு தங்கச்சி மட்டும் காஸ்ட்லியா எடுத்து வச்சிருக்காங்க போல இருக்குமா.
அப்படியா? சரி வா, என்னதான் வாங்கி வச்சிருக்காங்கன்னு பாக்கலாம் வா. இந்தம்மா, இதெல்லாம் நீயே வச்சுக்கோமா.
ஏன் மம்மி, என்னாச்சு?
ஆமா, நீ எங்களுக்கு மட்டும் எப்படி கொடுத்துருக்கீங்க? உங்க அம்மாவுக்கு உங்க தங்கச்சி மட்டும் காஸ்ட்லியா தானே எடுத்து வச்சிருக்கீங்க நீங்க. அது மட்டும் எங்ககிட்ட காமிக்கவே இல்லை.
ஐயோமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இங்க பாருங்க மம்மி, கலர் மட்டும் வேற. உங்களுக்கும் என் அம்மாக்கும் நான் சேமா தான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இங்க பாருமா, உனக்கு வாங்கின மாதிரி என் தங்கச்சிக்கும் ரெண்டு குர்த்தி வாங்கியிருக்கேன். நான் வந்து உங்களுக்கும் என் அம்மாக்கும் நான் எப்பவுமே பிரிச்சு பார்த்தது இல்லை மம்மி.
பாத்தியாமா, எனக்கு தெரியும்மா என் மருமகள்லாம் அப்படி செய்ய மாட்டான்னுட்டு. அது போகட்டும்மா, இதெல்லாம் எங்கம்மா பர்ச்சேஸ் பண்ண இவ்வளவு நல்லா இருக்கு?
இது வந்து நான் அம்சு ஃபேஷன் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன் மம்மி. இவங்க கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டிஸ் ஆஃப் சாரீஸ் மட்டும் இல்லாம நிறைய வெரைட்டி ஆஃப் குர்த்திஸ், சுடிதார்ஸ் வச்சிருக்காங்க. Sizes from small to XXL வரைக்கும் சேம் டே டிஸ்பேச் பண்றாங்க. அதுவும் இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு செம்ம பிரைட்டான கலர்ஸ்ல ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க ஜுவல்லரி கூட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில. ஸோ இதோட டீடைல்ஸ் எல்லாமே நான் கேப்ஷன்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி நீங்களும் இந்த ஃபெஸ்டிவ் சீசன் வாங்கிக்கோங்க.
சாரி அண்ணி, நான் உங்களுக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இது எனக்கே பிடிச்சிருக்கு, நானே எடுத்துக்கிறேன்.
சரிம்மா, பரவாயில்ல.